உலகமே நல்லது நடக்கும் அப்படிங்கிற பெருத்த எதிர்பார்ப்போடு தான் புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பெரிய அளவில் எதிர்நோக்கி காத்திருந்தோம். அதுவும் வந்துச்சு. ஆனால் வந்தது நல்லா வந்துச்சா அப்படின்னு கேட்டால், ஒரு புறம் Tibet, இன்னொரு புறம் Nepal த்தில், அதற்கு இன்னொரு புறம் பெரிய அளவிலான ஷாக் என்ன அப்படின்னா மெக்காலையும் மெதினாவிலையும் ஏற்பட்டிருக்கக்கூடிய பெருவெள்ளம், அதனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பு. இப்படி இந்த ஜனவரி ஆறு ஏழு ஆகிய இரண்டு தேதிகள் மறக்க முடியாத நாளாக மாறிப்போச்சு. எப்படி டிசம்பர் மாதத்தினுடைய கடைசி வாரம் அப்படிங்கிறது சுனாமி வாரம் அப்படின்னு நம்மளுடைய மனசில் போய் பதிஞ்சிச்சோ, அதே மாதிரி இப்போது ஜனவரி முதல் வாரத்தையும் நம்மளால் மறக்க முடியாத அளவிற்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அமெரிக்காவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பனிப்புயலையும் சேர்த்து வச்சு பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம் உறவுகளை. இது Prasath signature.
Shit. Papa Tango, stand by gate twelve copy. We cannot move. All the M T U L Ds from uh, uh, near to Alpha one is all coming from uh, gate twelve. Disaster.
இப்போ நீங்கள் பார்த்த காட்சிகள் வந்து சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய பகுதியை மட்டும்தான் நம்மளால் காமிக்க முடிஞ்சது. நாற்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர் அளவிற்கு ஒரே நாளில் பதிவாயிருக்கு மழையினுடைய அளவு. அதிகமான அளவில் காற்று வீசியதன் காரணமாக புயல் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கு. சவுதி அரேபியாவினுடைய mecca, மெதினா உள்ளிட்ட அந்த நகரங்கள் டூரிஸ்ட் பிளேஸ். அங்கே இருக்கக்கூடிய பாகிஸ்தானை சேர்ந்த பிச்சைக்காரர்கள் நிறையா பேர் வந்து ஃப்ளட்டில் அடிச்சுக்கிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் வெளியில் வருது. இன்னொரு புறம் என்ன அப்படின்னா, கார் வச்சிருக்கிறவங்களுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது சவுதி அரேபியாவில் ஜாஸ்தி. அந்த கார் எல்லாமே ஏகப்பட்ட சேதங்களுக்கு உள்ளாயிருக்கு அப்படின்னு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கினுடைய தொடக்கத்தில் இல்லை, அதனுடைய பிற்பகுதியில் செப்டம்பர் மாதத்தில் ஒரு பெருவெள்ளம் ஏற்பட்டது. அதே மாதிரியான ஒரு நிலை அப்படிங்கிறது இப்போ சவுதி அரேபியாவுக்கு மறுபடியும் வந்திருக்கு. jeddah அப்படிங்கிற நகரில் இருக்கக்கூடிய அல் பசதீன் மாவட்டத்தில் முப்பத்தெட்டு மில்லிமீட்டர் அளவிற்கு மழையளவு பதிவாயிருக்கு அப்படிங்கிறத பார்க்கும்போதே தெரியுது. அதே நேரத்தில் அங்கிருந்து வரக்கூடிய செய்திகள் பயமுறுத்தக்கூடிய வகையில் இருக்குது. உயிரிழப்புகளோடு பற்றிய விவரங்களை Soudi Arabia இன்னும் வெளியிடலை. ஆனால் மக்களுடைய துயரங்கள் அப்படிங்கிறத அந்த காட்சிகளை பார்க்க முடிஞ்சும் போது நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது.
لا إله إلا الله، يا الله ترحمنا، اللهم ارحمنا يا رب. والله مستوى الموية غير عادي، نزلت موية في ساعتين، أمطار كثيفة. تتصورون أنه تتصورون أنه عند.
بالكامل.
இன்னொரு புறம் அமெரிக்காவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பனிப்புயல் பனிப்புயல் காரணத்தினால அமெரிக்காவில் ஏகப்பட்ட பாதிப்பு ஏற்பட்டிருக்குங்கிறாங்க. வேலைக்கு போகக்கூடியவங்களுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது குறைஞ்சி போச்சு. தொடர்ச்சியாக ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு காரை அப்புறப்படுத்தக்கூடிய வேலை அப்படிங்கிறது நடக்கவே இல்லை. காரணம் என்னென்னா, அதிக அளவிலான பனி, பனியின் காரணமாக சாலைகள் எல்லாம் மூடப்பட்டிருக்கு. மூடப்பட்ட சாலைகள், மூடப்பட்ட தண்டவாளங்கள் காரணமாக ட்ரெயின் போக்குவரத்தெல்லாம் நிறுத்தப்பட்டிருக்கு. இப்படி அமெரிக்காவினுடைய பல்வேறு பகுதியிலையும் தொடர்ச்சியாக இப்படிப்பட்ட நிலை இருக்கிறதுனால மூடுபனியால் சூழ்ந்திருக்கிறது அமெரிக்கா. ஒட்டுமொத்த அமெரிக்காவும் இந்த பனி புயலால் முடங்கி போய் கிடக்கு அப்படிங்கிறத காட்சிகள் மூலியமாக புரிஞ்சுக்க முடியுது.
شوف مجرى السيل كيف تتملى المجرى كيف.
إن شاء الله نشوف السلامة. لا إله إلا الله، سيول قوية الآن.
அதிகாலையில் Tibet எல்லையில் இன்றைக்கி ஒரு பெரிய ஒரு மாபெரும் நிலநடுக்கம் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. earthquake அப்படிங்கிறது Nepal த்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த நில அதிர்வு அப்படிங்கிறது ரிக்டர் அளவுகோலில் ஏழு புள்ளி ஒன்று அப்படிங்கிற அளவுக்கு பதிவாயிருக்கு. இதன் காரணமாக வெறுமன பேச்சு அப்படிங்கிறத தாண்டி அங்கே இருக்கக்கூடிய வீடியோ காட்சிகளை பார்க்கும்போது ஒரு மியூசிக் ஆல்பம்லாம் வச்சுருக்கக்கூடிய ஒரு இடமாகட்டும், அது மட்டுமல்ல மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வச்சுருக்கக்கூடிய விற்பனைக்காக வைத்திருக்கக்கூடிய இடங்களாகட்டும், இதோடு சேர்த்து வீட்டில் இருக்கக்கூடிய ஃபேனில் இருந்து அங்கே ஒவ்வொரு வீடுகளுடைய காட்சிகளும் சரி, தெருவினுடைய காட்சிகளும் சரி, பார்க்கவே ரொம்ப பிரமிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. எப்போ இடிஞ்சு விழும் அப்படின்னு தெரியாமல் வீடுகளை விட்டு மக்கள் ஓடி வரக்கூடிய காட்சிகள், இதோடு சேர்த்து முப்பத்தெட்டு பேர் இது வரைக்கும் பலியாயிருக்காங்க அப்படிங்கிற செய்தி ரொம்ப ஷாக்கான ஒரு நியூஸ் தான். மேற்கு சீனாவில் மட்டும் ஒம்பது பேர் இறந்து போயிருக்காங்களாம், நூற்றுக்கும் மேற்பட்டோர் காயமடைஞ்சிருக்காங்க. தொண்ணூற்றி ஐந்து பீப்புள் வந்து வெவ்வேறு மாவட்டங்களில் சேர்ந்தவங்க இறந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நூற்றி முப்பது பேருக்கு வந்து சைனா அண்டு Tibet Nepal எல்லையில் வந்து நூற்றி முப்பது பேர் காயமடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் மாபெரும் அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செய்தி தான். தொடர்ச்சியாக இந்த மாதிரியான செய்திகளை பார்க்கும்போது நமக்கே மனசு கஷ்டமாக இருக்குது. என்னடா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இப்படி போட்டு வாட்டி எடுக்குதே அப்படிங்கிற ஒரு பெருத்த ஒரு எப்படி சொல்கிறது ஒரு வழியோடு தான் இந்த வாரத்தை தொடங்கியிருக்காங்க மக்கள். இன்னும் என்னென்ன பாடுபடுத்த போகுதோ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அப்படின்னு ஒவ்வொரு நாட்டு மக்களுமே வேதனைப்படுத்தக்கூடிய வகையில் இந்த செய்திகள்லாம் இருக்குது. இதெல்லாம் கடந்து வந்து மனிதனை நேசித்து அன்புறவோடு ஒருவர் இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு பெருத்த கோரிக்கையும் இந்த இடத்துல நம்ம முன்வைக்க வேண்டிய தேவை இருக்குது. என் கையெழுத்து என் மக்களுக்கான உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.